அம்மன் கோவில்ல ஏதோ ஒரு பூஜை பண்ணிதான் கல்யாணிக்குள்ள இருக்கிற உயிரை வெளியில எடுக்க முடியுமா? அப்பதான் கல்யாணியை காப்பாத்த முடியுமா? நம்ம ஊர் அம்மன் கோவில்ல மூசா பூஜை பண்றதுக்கு நீங்க தான் அனுமதிக்கணும்.
என்னம்மா சொல்ற? நான் கொடுத்த தீர்ப்பை மீறி நானே உங்களை கோயிலுக்குள்ள போய் பூஜை பண்றதுக்கு எப்படி அனுமதிக்க முடியும்? அதையும் மீறி நான் அனுமதி கொடுத்தேன்னு வச்சுக்கோ, எனக்கு இந்த ஊர்ல மரியாதை இருக்காது, என் பேச்சுக்கும் மரியாதை இருக்காது, ஒரு பய என்ன மதிக்க மாட்டான்.
உங்க வாக்கு சுத்தம்னு எனக்கு தெரியும் ஐயா. ஆனா இது என் குழந்தையோட உயிர் பிரச்சனை. நீங்க தான் தயவு செஞ்சு அனுமதி கொடுக்கணும்.
இந்த பார் பார்வதி, நான் சொல்றேன்னு தப்பா நினைக்காத. கல்யாணி நேத்து பிறந்தவ. ஆனா இந்த குடும்பத்தோட மான மரியாதையை நாங்க வழி வழியா பல வம்சமா காப்பாத்திட்டு வர்றோம். சொன்ன சொல்ல காப்பாத்துறதுக்காக உயிரே கொடுக்கிற பரம்பரை நாங்க. அது மட்டும் இல்ல, அம்மன் நகை திருடனத்துக்காக ஊரை விட்டு விரட்டின மூசாவை அம்மனுக்கு பூஜை செய்யறதுக்கு அம்மன் கோயிலுக்குள்ளே நான் எப்படி அனுமதிக்க முடியும்?
மூசாவை பத்தி நான் சொன்னதை நீங்க நம்பலன்னா கூட பரவாயில்ல. என் குழந்தைய காப்பாத்த எவனோ ஒருத்தன் பூஜை பண்றதா நினைச்சு அனுமதி கொடுங்கய்யா.
என்னால முடியாது.
கொடுத்த வாக்க காப்பாத்த உயிரையே கொடுக்கிற பரம்பரை என்னதுன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா, அதுல என்ன சந்தேகம்?
என் உயிரை காப்பாத்தின கல்யாணியோட உயிரை காப்பாத்த நான் என்ன வேணாலும் பண்ணுவேன்னு நீங்க தானே சொன்னீங்க. சொல்லுங்கய்யா, நீங்க தானே சொன்னீங்க.
ஆமா
அதத்தான் இப்ப நான் கேக்குறேன். என் குழந்தை கல்யாணிய காப்பாத்துங்க.
பார்வதி,
உங்களால முடியாதுன்னு சொல்ல முடியாத இக்கட்டான நிலைமைக்கு உங்களை தள்ளினதுக்கு நீங்க என்ன மன்னிக்கணும். தயவு செஞ்சு என் குழந்தைய காப்பாத்துங்க. கோயில்ல பூஜை பண்ண அனுமதி கொடுங்கய்யா.
சரி, வர்ற வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணிக்க சொல்லு.
ரொம்ப ரொம்ப நன்றியா.
வாங்கக்கா. ஐயா சம்மதிச்சிட்டாரா?
ஆமா மூசா, ஐயா கிட்ட எல்லா விஷயத்தையும் நான் விளக்கமா எடுத்து சொன்னேன். அதை கேட்டுட்டு கொஞ்சம் யோசிச்சாரு. அதுக்கப்புறமா கல்யாணி என் உயிரை காப்பாத்திருக்கா, அதுக்காக அவ உயிரை காப்பாத்துறதுல எனக்கும் பங்கு இருக்குன்னு சொல்லி வர வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு வந்து உங்களுக்கு எந்த பூஜை வேணாலும் செய்யுங்கன்னு சொன்னாரு.
ரொம்ப சந்தோஷமா.
டேய் நில்லுடா,
டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நான் ரொம்ப தீவிரமா யோசிச்சுட்டு இருக்கேன்.
உதை வாங்க போற, நில்லுடா.
என்ன குருவே, நான் உங்க உயிரை காப்பாத்த தானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிக்க சொல்லி ரெண்டு நாளாச்சு, இதுவரைக்கும் என்ன யோசிச்சு கிழிச்ச சொல்லு.
சொன்னா உதைப்பீங்க, சொல்லாமலும் இருக்க முடியல.
எப்படியும் என் கோபத்தை கிளறணும்னு முடிவு பண்ணிட்ட, சொல்லி தொலையண்டா.
இல்ல அதானே முடியும், இது முடியுமா, இல்ல இதானே முடியும், அது முடியுமா அப்படின்னு உக்காந்த இடத்த விட்டு நகராம பேசி பேசியே நாம பொழுத கழிக்கிறோம். ஆனா மூசா கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து நகர்ந்து இப்ப கிளைமேக்ஸ்க்கு வந்து நிக்கிறான். என்ன பாக்குறீங்க? ஓலைச்சுவடியை எடுத்த மூசா பார்வதியை அனுப்பி குண்டலினி யாகம் பண்ண கவுண்டர் கிட்ட சம்மதம் வாங்கிட்டான். வர்ற வெள்ளிக்கிழமை பூஜையாம். உங்களை பார்த்தா தான் பரிதாபமா இருக்கு.
மடியா, என் உயிரை காப்பாத்துக்கிற வழி என்னன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க, நீ என்னடானா நான் உயிரை விடுறத பத்தி யோசிக்கிறியா?
என்ன குருவே, நான் உண்மை நிலவரத்தை தானே சொன்னேன், அதுக்கே என்னை இப்படி போட்டு அடிக்கிறீங்க?
என்னடா உண்மை நிலவரம்? நான் சாக போறது உண்மையாவே இருந்தாலும் நீ நீ அதை என்கிட்ட சொல்லக்கூடாது.
சும்மா ஜால்ரா போட்டா மட்டும் நிலைமை மாறிடுமா? சுவடியோட கோயிலுக்குள்ள போனவன் அக்னி தேவனை அடக்கிட்டா என்ன பண்றது? அந்த பயத்துல தான் சொன்னேன்.
நான் தவம் இருந்து அடிமைப்படுத்திய அக்னி தேவனை அவன் எப்படி அடக்க முடியும்?
எப்படி அடக்க முடியும்னா சுவடியில போட்டிருக்கிறபடி குண்டலினி யாகம் பண்ணித்தான் அடக்க முடியும்.
சரி, நான் இப்போவே அக்னி தேவனை கூப்பிட்டு அவனை எச்சரிக்கையா இருக்க சொல்றேன்.
ஆமா ஆமா, உஷார் பண்ணுங்க, உஷார் பண்ணுங்க.
ம். கல்லின் நுனியில் பிறப்பெடுத்த கல் நெஞ்சக்காரனே அக்னிதேவா, உன் எஜமானன் அழைக்கிறேன், என் முன்னாலே வா.
சுழலும் உலகை சுழற்றும் சக்தியே எம் எஜமானே, என்னை அழைத்த நோக்கம் என்ன?
கல்யாணி உடலுக்குள்ளிருந்து என் உயிர் பாகத்தை காக்கும் அக்னிதேவா, உன்னை அகற்றி என் உயிரை அபகரிக்க என் எதிரி மூசா பகீரத பிரயத்னம் செய்து கொண்டிருக்கிறான். அவனுடைய ஆணைக்கு அடிபணியாது நீ என் ஆன்மாவை பாதுகாக்கும் பொருட்டு உன்னை அறிவுறுத்தவே யாம் அழைத்தோம்.
உமக்கு அடிமையான பின் உம் சொல்லுக்கன்றி வேறு யார் சொல்லுக்கும் யாம் அடிபணிய மாட்டோம்.
நல்லது, அவ்வண்ணமே செய்யுங்கள். உங்களை நம்பித்தான் என் உயிர் பாகத்தை ஒப்படைத்திருக்கிறேன். ஜாக்கிரதை.
கவலை வேண்டாம், களிப்போடு இருங்கள் எஜமானே.
மிக்க மகிழ்ச்சி. போய் வா.
வருகிறேன் மாமன்னா.
<laughs> அக்னியை மூசா அடிமைப்படுத்த முடியாது என்பதை அக்னியே சொல்லிவிட்டது. மூசா தோக்கப் போகிறான். <laughs>
பகவானே, உனக்கு நான் செய்யாத பூஜையும் இல்லை, உன்னை நினைக்காத நேரமும் இல்லை. ஆனா என் விஷயத்துல இன்னமும் பாராமுகமாவே இருக்கியே, அதுதான் ஏன்னு எனக்கு தெரியல. நானும் என் குடும்பமும் இந்த ஊரும் இன்னும் எத்தனை நாளைக்கு தான் பீதியிலேயே வாழறது? உயிரை கையில பிடிச்சிட்டு இப்ப போகுமா அப்ப போகுமான சாவை எதிர்நோக்கி இருக்கிறது. முடியலப்பா, முடியல. ஏதோ தப்பு நடந்து போச்சு. அதுக்கு இதுவரைக்கும் பலியான உயிர்களை பரிகாரமா வச்சுக்கிட்டு மீதி இருக்கிறவங்களையாவது நிம்மதியா வாழ விடப்பா.
என்னங்க, உங்களை பாக்கறதுக்கு பூசாரி ரொம்ப நேரமா கூடத்துல காத்திருக்காரு.
என்ன அப்படியா? சரி பாப்போம். வாங்க பூசாரி,
ஐயா வணக்கங்க.
உக்காருங்க.
இல்லைங்க, நான் அவசரமா கிளம்புறேங்க.
ம், சொல்லுங்க.
வந்து ஐயா, இன்னைக்கு பௌர்ணமிங்க.
நானும் கிளம்புறேன்.
அப்போ நான் வரேங்க.
ம்
வரேம்மா.
சரி, சாப்பிட்டு போலாமேங்க.
ம் உயிரோடு இருந்தா எப்ப வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். வரேன்.
சோ இன்னைக்கு பௌர்ணமி.
ஆமா, பௌர்ணமி போயிட்டே தான் இருக்கு. ஜனங்க செத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மர்மமும் நீண்டுக்கிட்டே தான் போகுது. ஒண்ணு கூட நம்ம கண்டுபிடிக்கல.
டேய் சும்மா அவசரப்படாதடா, நம்ம எல்லாம் ஒவ்வொன்றா தான் கண்டுபிடிக்க முடியும்.
ஒவ்வொன்றா தான் முடியும்னா நாம வந்து எத்தனை நாள் ஆச்சு, நம்மளால எதை கண்டுபிடிக்க முடிஞ்சது?
ஆமா ஆமா, காணாம போன பாட்டி வீட்டு பூனை குட்டியை கூட கண்டுபிடிக்க முடியல.
டேய் நீ கொஞ்சம் சும்மா இரேண்டா. இத பாருங்க, நாம வந்ததுல இருந்து தனித்தனியா நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம். முதல்ல அந்த கயல்விழி பேய்னு யாருமே நம்ம கிட்ட சொல்லல, அதை நாமளா தான் கண்டுபிடிச்சோம். பூசாரி பாக்கியத்துக்கு கூட லிங்க் இருக்குன்னு அதையும் நாம தான் கண்டுபிடிச்சோம். பாக்கியம் பைத்தியங்கிறதையும் நாம தான் கண்டுபிடிச்சோம். அப்புறம் இந்த விஷயத்துல சங்கரன் பிள்ளைக்கு நெருக்கமான தொடர்பு இருக்குன்னு நாம கண்டுபிடிச்சோம். வேற யாரெல்லாம் கேள்விக்குறியா இருக்கிறது? லதா, தேன்மொழி மாதிரி ஒரு சில கேரக்டர்ஸ் தான். அவங்க எல்லாரையும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா ஒரு ரவுண்ட பண்ணி இணைச்சிடலாம்.
அதெல்லாம் இருக்கட்டும் கௌரி, இன்னைக்கு பௌர்ணமி, நாமெல்லாம் என்ன பண்ண போறோம்?
அதுக்கும் புதுசா நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நாம எப்பவுமே நாலு பேர் சேர்ந்து தானே போவோம்.
ஆமா
ஆமா.
ஆனா இன்னைக்கு பௌர்ணமி, அதனால எல்லாரும் தனித்தனியா போய் ஒவ்வொரு இடத்த வாட்ச் பண்ண போறோம்.
ஆஹா, நாம இவங்களை கூண்டோட சாகடிக்கிற முயற்சிக்கு வேட்டு வச்சிட்டாளே.
ஓகேவா?
ஓகே தான், இருந்தாலும் கொஞ்சம் பயமா இருக்கு.
ஏ என்னடா பயம்? எங்க போனாலும் சிங்கம் மாதிரி போனோம்.
ஏய் நீ வாய கொஞ்சம் பொத்து.
சரிப்பா.
சரி விடு கௌதம், உனக்கு பயமா இருந்ததுன்னா நீ சந்தியாவை கூட்டிட்டு போயேன்.
ம்
எங்க கௌரி?
ஆ, ரேஷன் கடைக்கு பாமாயில் வாங்க. ஏய், அவ சொல்ற வரைக்கும் கொஞ்சம் கம்முன்னு.
முதல்ல நீ பேசாம இருடா.
Thank you. இந்த குரூப்ல முதல் பலி நீ தாண்டி. உன்னை தலை சுத்தி உடைக்காம விட மாட்டேன்டி பூசணிக்கா.
கௌதம், சந்தியா, நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னா ஊர்ல இருக்கிற அத்தனை தெருவையும் வாட்ச் பண்ணுங்க, ஓகேவா?
ஓகே.
ஓகே.
டேய் பாலு, நீ என்ன பண்றன்னா?
நான் என்ன பண்றேன்னா பாட்டிக்கு காவலா வீட்டுல படுத்துட்டு இருக்கேன். ஓகேயா?
ஆசை தோசை அப்பளம் வடை.
ஏண்டி இருக்க கூடாதா?
ஐயோ கொஞ்சம் சும்மா இருங்க. டேய் பாலு, நீ போய் பூசாரி விட்ட வாட்ச் பண்ற.
அப்போ நீ?
நான் பாழடைஞ்ச வீட்டுக்கு போறேன்.
தனியாவா போற?
துணைக்கு தான் அந்த கயல்விழி இருக்கால, அப்படியே பேயோடு பேய ஐக்கியமாயிடு.
டேய் பாலு, ப்ளீஸ் கடிக்காதடா. இன்னைக்கு நம்ம பாட்டிக்கு தெரியாம எப்படி அந்த இடத்துக்குலாம் போறதுன்னு கொஞ்சம் யோசிக்கணும்.
ஏன் பாட்டிக்கு தெரியாம போனோம்? பாட்டியையும் கொலக்கரைக்கு காவல் விட்டா போச்சு.
டேய் பாலு, உன் லொள்ளுக்கு ஒரு அளவே இல்லாம போச்சுடா.
சரி சரி விடு. நெக்ஸ்ட்.
சரி, பாட்டியை எப்படி சமாளிக்கிறதுன்னு அப்புறமா பொறுமையா யோசிக்கலாம். சரி வாங்க, நம்ம வீட்டுக்கு போலாம்.
ம் விடு ஜூட். அப்பா,
இன்னைக்கு பௌர்ணமி, குழந்தைங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கணும்.
பாட்டி நல்லா தூங்குறாங்க, கிளம்பலாம் வாங்க.
இந்த ஊரையே மிரட்டக்கூடிய மர்மங்கள் பூரா இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கா? ம், கண்டுபிடிக்கிறேன். ம், சக் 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 chuck, அங்க போய் கண்டுபிடிக்கிறேன். நாம பூசாரி வீட்டுக்கு வந்துட்டோம். கௌரி நேரம் பாலஞ்ச வீட்டுக்கு போயிருப்பாளா?